கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. சட்டங்களை அழிக்க வந்தேன் என்று நினைக்காதீர்கள். சட்டங்களை அழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். மோசே கொடுத்த சட்டங்களை பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விதமாக நுணுக்கம் நுணுக்கமாக யூதர்கள் தங்களுக்கென்றே சட்டங்களை உருவாக்கி கொண்டார்கள். இந்த சட்டங்களில் பல வகையானது மதகுருக்களுக்கும் மதத்தை வழிநடத்துபவர்களுக்கும் சாதகமாகவும் பொதுமக்களுக்கு அது பாதகமாகவும் இருப்பதை ஆண்டவர் பார்க்கிறார். அவ்வாறே காணிக்கையை கொடுக்கின்ற போது அது பெற்றோரை பார்க்க வேண்டாம் என்ற காணிக்கை பெற்றோரை பார்க்கக்கூடிய கடமை கோர்பான் ஆகிவிட்டது, அதாவது கடவுளுக்கு காணிக்கை ஆகிவிட்டது என்றால் பெற்றோரையும் மதிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற கடவுளின் எண்ணத்திற்கு மாறாக அவர்களுடைய சட்டங்கள் எல்லாம் வளர்ந்திருந்தது. எனவே ஆண்டவர் அந்த சட்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக திருத்துகிறார், ஒவ்வொன்றாக சரியாக்குகிறார், ஒவ்வொன்றாக முழுமையாக்குகிறார். முழுமையாக்கி புதிய இஸ்ராயலினுடைய கோத்திரங்களை உருவாக்கி அவர்கள் கையில் கொடுக்கிறார். அன்பையும் மன்னிப்பையும் தன்னுடைய தாரக மந்திரமாக கொண்டு உலகத்தில் இருக்கின்ற எல்லாரும் என் அயலான் என்ற சட்டங்களை மேற்கொண்டு இயேசு கிறிஸ்து கடவுள் என்பவர் உலகத்திற்கு எல்லாருக்கும் சொந்தம், உலக உயிர்கள் அனைத்திற்கும் சொந்தம் என்ற புதிய கோணத்தில் தங்களுடைய கடவுளை வழிபட வேண்டும் என்ற எண்ணத்தை ஆண்டவர் இந்த புதிய இஸ்ராயலில் உருவாக்கி அதை பரப்பு செய்கிறார். எனவே வேறு சட்டங்கள் உருமாறுகின்றன, உலகத்தை வழிநடத்தக்கூடிய சட்டங்கள் உருவாகின்றன. ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டுமே என்று சுற்றி வந்த சட்டம் இப்போது உலகத்தை வழிநடத்துகின்ற சட்டமாக மாறுகிறது. உலகம் கடவுளை நோக்கி நடந்து போகின்ற சட்டமாக மாறுகிறது. உலகத்தின் உயிர்கள் அனைத்தும் சந்தோஷமாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கு இந்த சட்டங்கள் பயன்படுகின்றன.
கடவுளை நோக்கியும் அறநெறியோடும் விசுவாசத்தோடும் உலகம் வாழ்வதற்கு, உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் இந்த சட்டங்கள் அவசியமாகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவினுடைய பாதையில் போகின்ற எல்லாரும் நற்காரியங்களை செய்வதிலேயே வாழ்கிறார்கள், நற்காரியங்களை செய்து கொண்டே போகிறார்கள். எனவே இயேசுவின் சீடர்களாகிய நாமும் நற்காரியங்களை செய்து கொண்டு ஆண்டவரின் சட்டத்தை படித்து அறிந்து தியானித்து அவற்றை நம்முடைய வாழ்வில் மேல்வரி சட்டமாக கொண்டு வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கிழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறது. ஆண்டவரே, உமது சட்டங்களை நாங்கள் படித்து தெரிந்து அறிந்து தியானித்து எங்கள் வாழ்க்கையிலும் பிறருடைய எங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து பிறருடைய வாழ்க்கைக்கு நாங்கள் முன்மாதிரியாய் இருக்க வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.